அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இந்த தேதியில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அதன்படி எந்த மாநிலங்கள், எந்த மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை, என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக மிக்ஜாம் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டாங்க. அதே போன்று பண்டிகை காலங்களிலையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுவாங்க. அந்த விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக பல்வேறு நாட்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் மீண்டும் செயல்படும் என மாநிலங்களுக்கு ஏற்றவாறு அறிவிக்கப்பட்டு வருவாங்க. அதன் அடிப்படையில் வரும் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அன்றைய நாட்கள் புதுவை மற்றும் காரைக்காலில் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும் என அம்மாநில அரசு தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டார்கள். அதாவது நவோதயா வித்யாலயா நுழைவுத் தேர்வு நடப்பதால் அன்றைய நாட்கள் கண்டிப்பாக விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது விடுமுறை முன்னிட்டு அன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி கட்டாயம் பள்ளிகளுக்கு விடுமுறை. அந்த விடுமுறை ஈடு செய்யும் விதமாக வரும் பிப்ரவரி மாதம் பள்ளிகள் செயல்படும் என பள்ளி கல்வித்துறை இயக்குனர் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதாவது புதுவை காரைக்காலில் மட்டும் வரக்கூடிய ஜனவரி மாதம் 20ஆம் தேதி கட்டாயம் பள்ளிகளுக்கு விடுமுறை. அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. குறிப்பாக எதனால் விடுமுறை விடப்படுறாங்க அப்படின்னா, நவோதயா வித்யாலயா நுழைவுத் தேர்வு நடைபெறுவதன் காரணமாக அன்றைய நாட்கள் கண்டிப்பாக விடுமுறை விடப்படும். அந்த விடுமுறை ஈடு செய்யும் விதமாக வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி அன்றைய நாட்கள் கண்டிப்பாக அனைத்து பள்ளிகள் கட்டாயம் செயல்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. குறிப்பாக இது புதுவை காரைக்காலில் மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற மாநிலங்களுக்கு கண்டிப்பாக பொருந்தாது என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.